ஹாய் ஆல், கனடாவில் அஃபிஷியலி சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரியான வெயிலுங்க. ஹீட் வார்னிங் கொடுக்குற அளவுக்கு வெயில். மார்னிங் கூட ஓகே, பட் ஆனால் நைட்டு தூங்கவே முடியல. இதுக்கு மேலே சரியாகாது அப்படின்னு நாங்கள் வந்து ஃபேன் வாங்கியே ஆகணும் அப்படின்னு நைட்டு 8:30க்கு walmart கிளம்பிட்டோம். ஸோ நைட் 8:30ன்னு சொல்கிறேனே, ஆனால் இவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. இங்கே வந்து சம்மர் டைமில் யூஸ்வலி சன்செட் டைம் வந்து 8:52 இல்லைன்னா 9 ஓ கிளாக் வரைக்கும் ஆகும். ஸோ அதனால தான் இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. ஏன் உங்கள் வீட்டில் ஃபேன் இல்லையா அப்படி கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி இங்கே வந்து கூல் கிளைமேட்டாக இருக்கிறதுனால சில வீடுகளில் வந்து ஃபேன் இருக்காது. ஸோ இப்போ நாங்கள் இருக்கிற வீட்லையுமே ஃபேன் இல்லை. ஆனால் நம்மளால் இந்த வெயிலை வந்து கண்டிப்பாக தாக்கு பிடிக்கவே முடியாது அப்படின்றதுனால நாங்கள் ஃபேன் வாங்கியே ஆகணும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து ஃபேன் வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் போகிறது பேஷோர் மாலில் இருக்கக்கூடிய walmart டுக்கு தான் போகிறோம். ஸோ அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா பார்க்கிங்கில் காரே காணோம். ஸோ 1 2 கார் தான் இருந்தது. ஏன்னா டைம் வந்து கிட்டத்தட்ட 8:30, 8:45 கிட்ட ஆகுறதுனால ஸோ கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ஒரு வேளை கடையை க்ளோஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் போய் பார்த்தோம். ஆனால் வந்து கடை க்ளோஸ் பண்ணல, 10 ஓ கிளாக் தான் க்ளோசிங் டைம் அப்படின்னு சொன்னதுனால நாங்களும் வந்து உள்ளே போயிட்டு ஷாப் பண்ண போயிட்டோம். ஸோ ஷாப் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான ஃபேனை வாங்கிட்டே நாங்கள் வந்து வந்துட்டோம். போகும்போது வெளிச்சமாக இருக்குது பாருங்கள், வரும்போது எப்படி இருட்டி இருக்குதுன்னு. ஸோ வீட்டுக்கு வந்து ஃபேன் ஆன் பண்ணலாம் அப்படின்னு பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா அவன் பார்ட் பார்ட்டாக தான் கொடுத்துருந்தான். ஸோ அதையெல்லாம் உட்காந்து ஃபிட் பண்ணி ஃபைனலி நம்மளோட ஃபேன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா $22 கிட்ட ஆச்சு. இனி என்ன, ஜாலியாக தூங்க வேண்டியதுதான். பாய்.